ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சாய். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா இருந்தால் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணுறதா அர்த்தம். ஆமாங்க, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகிற ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஒரு Job வேறு நடக்க இருக்கு. இங்கே ஒரு வேலையில் ரெண்டு வேலையில் நூறுக்கு மேற்பட்ட works, ஐம்பதுக்கு மேற்பட்ட கம்பெனிகள் வழங்குறதுக்கு தயாராக இருக்குது. நீங்கள் அவங்கால் இவங்கால் மழை வெயில்னு பார்த்து நிறைய ஒர்க்ஸுக்கு இன்டர்வியூ போயிருப்பீங்க. ஸோ அதெல்லாமே தேவையில்லை. ஒரு நாளில் நீங்கள் டிஃப்ரெண்டான ஒர்க்ஸுக்கு உங்களுடைய அப்ளிகேஷனை போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கொள்ளலாம். ஆமாங்க, காலை பத்து முப்பதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஐந்தாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி, நினைவு வச்சுக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம்பிளுக்கு சாரதி ஒர்க்லேருந்து, கிளீனிங் ஒர்க்லேருந்து, சமயக்காரன் work, office work, video editing, graphic designing, online customer எக்ஸிக்யூ customer service executive, அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டர், அது இதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எண்ணு கடங்காத ஒர்க்ஸுங்க. கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட ஒர்க்ஸை அள்ளி கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த work எல்லாத்துக்குமே உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டியது, நீங்கள் சீரான உடையோட போகணும், சிவி கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நேஷ்னல் ஐடி ஃபோட்டோ காப்பி ஒன்று கொண்டு போகணும். இது எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த வேலைக்கு உங்களோட அப்ளிகேஷனை போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஒரு லட்சத்துக்கு அதிகமான சேலரி பெறக்கூடிய works எல்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ அவங்களும் இதை இந்த ஒர்க்ஸை பெற்று பயனடையக்கூடியதாக இருக்கும். என்னோட வீடியோ எப்போ போல் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோட சந்திக்க உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாய்.